கமலஹாசனுக்கு ஒரு விக்ரம் படம் மாதிரி சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு கூலி படம் அமையும் என கூறப்பட்டு வருகிறது. கமலின் நம்பர் 1 ரசிகனாக இருந்தாலும் கூட கமலின் நண்பர் ரஜினிக்காக ஒரு பிளாக் பஸ்டரை தான் தயார் செய்திருக்கிறார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என ரசிகர்கள் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தான் நடித்தே ஆக வேண்டும் என்று ஆசை ஆசையாக Rajinikanth நடித்த படம் தான் கூலி. இந்த படம் மூலம் முதன் முறையாக ரஜினியும் ஸ்ருதிஹாசனும் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். தன்னை நடிகனாக்கிய ஸ்ருதிக்கு தன் படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். கூலி பட பாடல்கள் குறித்து அனிருத் ஏதாவது ட்வீட் செய்ய மாட்டாரா என அவரின் சமூக வலைதள பக்கத்தில் அடிக்கடி சென்று கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள். கூலி ஃபர்ஸ்ட் சிங்கிளை எப்பொழுதுதான் வெளியிடுவீர்கள் அனிருத் என Rajinikanth ரசிகர்கள் கேட்டு வந்தார்கள். இந்த நிலையில் First Single இந்த வாரமே வருகிறது என தகவல்கள் வெளியாகி ரஜினி ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய செய்துள்ளது. இந்த பாடல் இணையதளத்தில் ஒரு கலக்கு கலக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி ஃபர்ஸ்ட் சிங்கிளில் ரஜினியும் அவர் தன் மகன் போன்று நினைக்கும் அனிருத்தும் சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்கிறார்களா? ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான ப்ரமோ ஷூட் முடிந்துவிட்டது என தகவல் கிடைத்திருக்கிறது. கமலஹாசனின் தக் லைஃப் படத்தை அடுத்து தமிழ் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கும் படம் கூலி.